தமிழர் தலைவரின் சாதனைகள். ஒன்பதாயிரம் ரூபாய் வருமான வரம்பு ஆணை அப்படிங்கிற தலைப்பு. ஒன்பதாயிரம் ரூபாய் வருமான வரம்பு ஆணை அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு இருந்தது, அத அவங்க என்ன பண்றாங்க, பிரிக்கிறார்கள். ஒன்பதாயிரம் ரூபாய் ஆண்டு வருமானம் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு அதிகமாக இருந்தால் அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் கிடையாது அப்படின்ட்டு ஒரு சட்டத்தை தமிழக முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதி அரசு ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. உடனே தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மறுநாளே ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். இது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு பேரிடி அப்படின்னு அறிக்கை விட்டுட்டு ஜூலை நான்காம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறார். அந்த கூட்டத்தை கூட்டி அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கேடு விளைவிக்கின்ற இந்த சட்டம், இதனால இடஒதுக்கீட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லி அவரே ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி தஞ்சாவூரில் நடைபெற்ற கமிட்டி கூட்டத்துல ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கு இந்த சட்டத்தை தீயிட்டு கொளுத்துவது அப்படின்னு அறிவிப்பு செய்தார். அப்படி அறிவிப்பு செய்துவிட்டு ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்கிறார். இந்த ஒன்பதாயிரம் ரூபாய் வருமான வரம்பு ஆணை சமூக நீதிக்கு ஆபத்தானது என்று பிரச்சாரம் செய்கிறார். அப்ப எம்ஜிஆர் என்ன பண்றாரு, ரெண்டு கோரிக்கை சொல்றார். அதாவது நான் வந்து இந்த ஒன்பதாயிரத்தை அதிகப்படுத்தலாமா நினைக்கிறேன், ஒண்ணு, இடஒதுக்கீடு அளவையும் அதிகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன் என்று எம்ஜிஆர் அவர்கள் வாக்குறுதி கொடுக்கிறார்கள். ஆனால் தமிழர் தலைவர் அவர்கள் பாதி கிணறு தாண்டுகின்ற வேலை வேண்டாம், ஒன்பதாயிரம் ரூபாய் வருமான வரம்பானையை நீக்க வேண்டும் என்று அவர் கூறிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஆணையை எரித்து சாம்பலை கோட்டைக்கு அனுப்புகிறார். அப்பயும் எம்ஜிஆர் என்ன பண்ணல, இந்த ஆணையை வாபஸ் வாங்கல. இது சமூக நீதிக்கு ஆபத்தானது, பிற்படுத்தப்பட்ட மக்கள் கல்வி பெறுவதற்கு வேலைவாய்ப்பு பெறுவதற்கு அது தடை ஏற்படுத்துகிறது என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் இந்த போராட்டத்தை நடத்தினாரு. தொடர்ந்து பிரச்சாரம் செய்தார். அப்போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் தமிழ்நாடு இந்தியா முழுக்க தேர்தல் நடக்குது. தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. தோல்வியே காணாத எம்ஜிஆர் அவர்கள் அந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழ்நாடு முப்பத்தி ஒன்பது தொகுதி, முப்பத்தி ஒன்பது தொகுதியில முப்பத்தி ஏழு தொகுதி தோல்வி அடைகிறார். ரெண்டே ரெண்டு தொகுதி தான் ஜெயிச்சாரு. ஒன்னு சிவகாசி, இன்னொன்னு கோபிச்செட்டிப்பாளையம். ஏன் தோல்வி அடைந்தார் என்று எம்ஜிஆர் கேட்டப்ப எம்ஜிஆர் சொன்னாரு, இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரானது என்று ஒரு தலைவர் போராடினார், அதனால் நாங்கள் தோல்வி அடைந்தோம் என்று எம்ஜிஆரே சொன்னாரு. அந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி கேட்கிறார். எல்லா தலைவரையும் வர சொன்னாரு. தமிழர் தலைவர் ஆசிரியர் Veeramani ஐயா அவர்களும் அந்த கூட்டத்துக்கு போறார். அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போய் போகின்ற போது எம்ஜிஆருக்கு என்னென்ன சந்தேகம் எல்லாம் வருமோ அதையெல்லாம் ஒரு கேள்வி பதில் வடிவத்துல ஒரு புத்தகமா எழுதி அதை கொண்டு போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பேசுறார். இன்னும் சொல்ல போனால் தமிழர் தலைவர் பேசுவதற்கு முன்னால் எம்ஜிஆர் சொல்லிட்டார், இங்க அனைத்து கட்சி தலைவர் வந்திருக்கிறாங்க, எல்லாரும் பேச வேண்டியதில்லை, ஒருத்தர் பேசினா போதும். யார சொன்னாரு? தமிழர் தலைவர் ஆசிரியர் Veeramani ஐயா மட்டும் பேசினா போதும்னு சொன்னாரு. ஆசிரியர் அவர்கள் எம்ஜிஆருக்கு என்னென்ன சந்தேகம் வருமோ எல்லாவற்றுக்கும் விளக்கம் கொடுத்து ஒரு மணி நேரம் பேசினார். எல்லாவற்றையும் கூர்ந்து கவனித்தார் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர். மூணே நாள் தான், ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி தலைமைச் செயலாளர் விட்டு ஒரு அறிவிப்பு செய்கிறாரு. ஒன்பதாயிரம் ரூபாய் வருமான வரம்பானை விலக்கிக் கொள்ளப்பட்டது. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு முப்பத்தி ஓரு பெர்சன்டா இருந்துச்சு, அதை ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டது. அப்பதான் சிங்கப்பூரிலிருந்து வெளிவரக்கூடிய தமிழ் முரசு பத்திரிகை எழுதியது, புதைகுழிக்கு போக வேண்டிய சமூக நிதி காப்பாற்றப்பட்டது, இல்லைனாக்க பளிங்கு சமாதிக்கு போயிருக்கும் என்று தமிழ் முரசு பத்திரிகை எழுதியது. அப்ப தமிழர் தலைவரின் சாதனைகள்ல நம்ம முதல்ல சொல்றது ஒன்பதாயிரம் ரூபாய் வருமான வரம்பானை ஒழிக்கப்பட்டதற்கு காரணம் தமிழர் தலைவர் ஆசிரியர் Veeramani ஐயா அவர்கள்.